Hi guys, welcome back to our channel.
Hi guys, welcome back to our channel. இந்த வீடியோ என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம இன்ஸ்டாகிராம், யூடியூப் எல்லாத்துலயுமே ஒரு ஸ்டோரி ஒன்று போட்டிருந்தோம்.
ஒரு ஸ்டோரியோ ஒரு வீடியோ போட்டிருந்தோம். நாளைக்கு வந்து எங்க வாழ்க்கையில ஒரு முக்கியமான நாள் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். என்னன்னு சொல்லி கெஸ் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தோம். நிறைய பேர் வந்து நீங்க வீடு கட்டிட்டீங்களா, இல்ல அக்கா பிரெக்னண்டா இருக்கீங்களா, இல்ல
அக்கா பிரெக்னண்டா, கல்யாண நாளா, யூடியூப் ஆரம்பிச்ச நாளா, மானிட்டைஸ் ஆன நாளா, வீடு கூடி போறீங்களா, எல்லாமே கேட்டீங்க.
சேலரி வந்த நாளா, இந்த மாதிரி நிறைய கேட்டீங்க. அது வந்து எதுவுமே இல்ல.
என்ன அப்படி? ம் அதான்
அதுல வந்து எதுவுமே இல்ல. யாருமே கரெக்டான இதை வந்து சொல்லவே இல்ல.
இல்ல, ஒரு ரெண்டு மூணு பேர் சொன்னாங்க, நான் பார்த்தேன். ரெண்டு மூணு பேர் கரெக்டா சொல்லியிருந்தாங்க.
சோ என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
போலாம். அதாவது என்ன ஒரு புது கெட்டப்ல இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எள்ள வந்து முடி வெட்டி எல்லாமே கொஞ்சம் இல்ல புது மாற்றம் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு புது மாற்றம் தான்.
லைஃப் சேஞ்சிங் மூமெண்ட்னு கூட சொல்லலாம்.
அதாவது இந்த கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த மிடில் கிளாஸ் பசங்க எல்லாம் சொல்லுவாங்கல்ல, எனக்கு வீடு கட்டணும் ஆசை, எனக்கு இதுதான் லட்சியம், அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி சொல்லிட்டு இருந்த ஒரு ஆள் தான் நான். கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் வந்து அப்படியே கொஞ்சம் மாத்திட்டேன். எப்படின்னா, லவ் மேரேஜ் பண்ண பசங்க எல்லாம் ஏதாவது சாதிச்சு காட்டணும் அப்படின்னா வீடு கட்டணும் அப்படின்ற மாதிரி மாத்தி பேச ஆரம்பிச்சிட்டேன். ஸோ அதுக்குள்ள வீடு கட்டிட்டீங்களானா அதுதானா அப்படின்னு சொல்லி கேட்காதீங்க. அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. இது வந்து ஸ்டார்டிங் பாயிண்ட்னு சொல்லலாம்.
ஒரு அஸ்திவாரம் போட்டிருக்கோம் வீடு கட்டுறதுக்கு.
ஆமா, வீடு கட்டுறது கஷ்டி வரும். அதுக்கு பாதி காரணம் நீங்களுமே, என்ன முழுக்க முழுக்க காரணம் நீங்கன்னு சொல்ல முடியாது. பாதி காரணம் நீங்க, பாதி காரணம் நாங்க. எங்க உங்க எல்லாத்தோடைய சப்போர்ட்னாலையும் உங்களுடைய ஆதரவுனாலையும் ரெண்டு வரையும் விஷயம் தானே. ஆமா, சரி.
எங்க கூட சப்போர்ட்டா இருந்தவங்க சரி, எங்க ஃபேமிலி சைடு, அவங்க ஃபேமிலி சைடு, அது மட்டும் இல்லாம நமக்கு எப்படி சொல்றது, நாங்களும் வந்து நிறைய எஃபோர்ட் போட்டிருக்கோம் இதுக்காக.
ம்
எவ்வளவோ சிறுக சிறுக சேமிச்சதுதான் இது எல்லாமே.
ம்
நம்ம வந்து நிறைய பேர் சொன்னீங்க, நீங்க வீண் செலவு பண்றீங்க, அது பண்றீங்க, இது பண்ணி நிறைய பேர் சொன்னாங்க. ஆனா நாங்க வந்து அந்த மாதிரி எந்த செலவும் பண்ணல.
அதனால அதாவது கல்யாணம் ஆகி இந்த தாலி செயின் போடுறது, அதுக்கப்புறம் வெளிநாடு சுத்துறது, ஊர் ஊரா அந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ணாம, ஏன் எப்படி சொல்றது, எங்க ஆசையெல்லாம் இப்ப முடிச்சு எந்த ஆசையும் பெருசா படாம, ம் ஆசையே வேணாம
இந்த மாதிரிலாம் நாங்க போனதும் இல்ல. வேணாம், ஆசையே வேணாம், வீடை கட்டிட்டு எதை வேணா ஆசைப்பட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப இதா இருக்கும். நான் ஒரு பைக் கூட வாங்க யோசிச்சிருக்கோம். இந்த பைக்கவே சர்வீஸ் பண்ணி சர்வீஸ் பண்ணி ஒரு பத்து வருஷத்துக்கு வச்சுக்கலாம். நம்ம வந்து கொஞ்சம் பெருசா சாதிக்கணும்.
ரொம்ப ஒரு சிக்கன், ரொம்ப சிக்கனமா இல்ல, ஓரளவுக்கு எங்களால முடிஞ்ச அளவுக்கு சேர்க்கணுங்கிற ஒரு சிக்கனம். அதுக்காக எப்படின்னா, இந்த சின்ன வயசுலயே பரவாயில்ல வீடு கட்டிட்டாங்களேன்னு மத்தவங்க சொல்லணுங்கிற ஒரு ஆசை, அது ஒரு பேராசை தான். அந்த மாதிரி ஏதாவது நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக ரொம்பவே ஃபர்ஸ்ட்ல இருந்தே திங்க் பண்ணி திங்க் பண்ணி எந்த ஒரு செலவும் பண்ணாம காசு எப்படி எல்லாம் சேர்த்து அப்படிலாம் சேர்த்து வச்சு அதெல்லாம் நிறைய ட்ரை பண்ணி என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்பதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்
என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம வந்து ஒரு லேண்ட் வாங்கிட்டோம்.
ஆமாண்டா, எப்பா லேண்ட் வாங்கியாச்சு. லேண்ட் எல்லாம் நான் உங்களுக்கு அப்புறமா காட்டுறேன். எத்தனை சென்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு
ஒரு நாலரை சென்ட் வாங்கிட்டோம்.
ஒரு நாலரை சென்ட் நாலரை சென்ட் வாங்கியிருக்கோம்.
எங்கனால எங்க உடம்புல சக்தி இருக்கு, அவ்வளவுதான். நாலரை சென்ட் வாங்கியாச்சு.
நாலரை சென்ட் வாங்கியிருக்கோம். அதான் வந்து ஒரு கொஞ்சம் அவுட்டர் வெளியே வர மாதிரி நம்பியூர் சைடு.
கொஞ்சம் ஒரு பத்து பதினஞ்சு கிலோமீட்டர் அந்த மாதிரி தான், ரொம்ப தூரம்.
இப்ப அந்த இடத்துல தான் நின்று பேசிக்கிட்டும் இருக்கிறோம். இதான் இருக்க தோப்புலாம் நம்ம தோப்பு தான். தோப்புக்கார பார்த்தா என்ன சொல்லிடுவாங்க. நமக்கு வந்து ஆப்போசிட்ல தான் நம்ம இடம் இருக்கு. அந்த இடத்த காட்டுறோம். என்னன்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு அச்சீவ்மெண்ட் சொன்னா போன் வாங்கினது,
இதுக்காக வந்து ஃபோன் வாங்க ஃபர்ஸ்ட் ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணது. எங்க அச்சீவ்மெண்ட்ஸ்ல பாத்தீங்கன்னா இருக்கும் இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில. ஃபர்ஸ்ட் ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணது, அப்புறம் மொபைல் வாங்கினது, அவ்வளவுதான்.
மொபைல் வாங்கினது, நம்ம வந்து
அந்த ரெண்டு தான் இருக்கு. நாங்க வந்து அடுத்தது வீடு, நிலம் இந்த மாதிரி வாங்கி தான் அச்சீவ்மெண்ட்ல சேர்க்கணும்னு சொல்லி வச்சிருந்தோம்.
அச்சீவ்மெண்ட்ல சேர்க்கணும்னு நினைச்சோம். இப்ப வந்து இடம் வாங்கிட்டோம்.
இடம் வாங்கிட்டோம்னா அந்த ப்ராசஸ்லாம் இப்பதான் முடிஞ்சு முடிஞ்சு வந்துச்சு. இப்போ வந்து நம்ம பத்திரத்தை வந்து கையில வாங்கணும்.
பத்திரத்தை இன்னும் கையில வாங்கல. அதே எப்படின்னா நம்ம ஆல்ரெடி நாங்க போய் இந்த ஆபீஸ்லாம் போய் ரிஜிஸ்டர் இது எல்லாமே பண்ணிட்டு வந்துட்டோம். அந்த வீடியோ கிளிப்பிங்லாம் உங்களுக்கு அடுத்தடுத்து சேர்ப்போம். இதுக்கப்புறம் என்னன்னு பாத்தீங்கன்னா நமக்கு இன்னும் ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் கழிச்சு கையில பத்திரம் கொடுப்பாங்க. அந்த பத்திரத்தை காட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து எப்படின்னா வீட்டுக்கு போயிட்டு அம்மா கிட்ட காட்டுறது அதெல்லாம் காட்டி தான் முடிக்கணும். நம்ம கூட வந்து எப்படின்னா சாரு வச்சு எல்லாமே வந்துருக்காங்க. சாட்சி கையெழுத்து, அதாவது என் பேர்ல தான் இடம் வாங்கினது.
ம்.
சாருவுக்கும் சாரு அம்மாவும் சாட்சி கையெழுத்து போட்டாங்க. ஸோ இப்ப எல்லாருமே இங்கதான் இருக்கும். அவங்களும் அங்க டான்ஸ் இருக்காங்க. ஸோ
இந்த லேண்ட் வந்து பாத்தீங்கன்னா அப்பாக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்கள்ட்ட இருந்து நம்ம நம்மளோட பட்ஜெட்டுக்கு வாங்கணும். அப்பாக்கு தெரிஞ்சவங்கனால கொஞ்சம் கம்மியா கொடுத்துட்டாங்க. நம்மளும் நமக்கும் அந்த பட்ஜெட் கரெக்டா இருந்துச்சு. சோ கொஞ்சம் மெயினாவே இருந்துச்சு. நிறைய வீடெல்லாம் வந்திருக்கீங்க. சோ அதனால அங்கேயே வாங்கிடலாம்.
இல்ல ஆல்ரெடி இதெல்லாம் நாங்க லாங்குன்னு தான் நினைச்சிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் தான் போக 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 இவ்வளவு பெரிய லாங்கெல்லாம் இருக்கு, இது இதுவே பரவாயில்ல, ரொம்ப பக்கம் தான். அப்படி இருக்கும். நம்ம
பக்கம் அது இல்லாம ஒரு முப்பது நாற்பது வீடு இந்த சுத்தி.
திருப்பூர்ல இருந்து ஒரு பாஞ்சு கிலோமீட்டர் கிட்ட சம்திங், ஒரு பாஞ்சு கிலோமீட்டர் கிட்ட தான் இருக்கும். ஏதாவது வந்து போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதா வாங்கிருக்கோம். தெரிஞ்ச நம்ம பையன் தான், தெரிஞ்சவன் தான், அவங்களும் தான் நெய்பர்ஸ், வருங்கால நெய்பர்ஸ் நம்ம வீட்டுக்கு பக்கத்துல தான் இருக்காங்க.
இது வந்து எங்களுக்கு எப்படின்னா சின்ன சின்ன ரீல்ஸ் இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஆசையா இருந்துச்சு. இந்த அனிதா சம்பத்தகா, இது வந்து நிறைய யூடியூபர் சொல்ற வார்த்தை இது.
இந்த
அவங்களோட வார்த்தை ஒன்னே ஒண்ணுதான், அந்த நிலத்துல இருந்து வானம் வரைக்கும் இது நம்மளோட இடம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதை பார்த்து நாங்க ரெண்டு பேரும் ரொம்ப இந்த மாதிரி இருக்கணும், ஒரு இடமாவது நமக்குன்னு வாங்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய கனவு இருந்துச்சு. அது நடக்குமான்னு ஒரு எண்ணம் இருந்துச்சு. அதையும் தாண்டி நடந்துச்சு.
ஏன்னா நாங்க வந்து திருப்பூர் வந்து ஒரு இருபது இருபத்தொரு வருஷம் ஆச்சு. இருபத்தொரு வருஷத்துல இது வரைக்கும் ஒண்ணுமே பண்ணதில்லை. அதுவும் கல்யாணம் ஆகி இப்பதான் ஒரு வருஷம் முடிகிற டைம்ல இப்பதான் இடம் வாங்கியிருக்கிறேன். இப்பதான் புத்தி வந்திருக்குன்னு நினைக்கிறேன். இல்லை இப்பதான் காசு வந்திருக்குன்னு தெரியல.
இது வரைக்கும் ஃபுல்லா ஒரு மாதிரி செலவு அந்த மாதிரி போயிட்டு இருந்துச்சு.
செலவு அப்படி இப்படி நிறைய பண்ணியிருக்கேன். ஆனா உண்மையிலேயே நான் வேலை செஞ்ச இடத்தெல்லாம் எவ்வளவோ சம்பாதிச்சேன், எவ்வளவோ செலவு பண்ணிட்டோம். அப்பெல்லாம் எனக்கு தோணவே இல்லை. பட் இப்ப கல்யாணமாகி பொறுப்புலாம் வந்ததுக்கு அப்புறம் தான் இடம் வாங்கணும் அந்த மாதிரிலாம் ஒரு தோணே ஆரம்பிச்சிருக்கு. ஆஹ் இதுக்கப்புறம் என்னன்னா இந்த சொல்லுவாங்கல்ல, நம்ம ஒரு பெரிய உலகத்துலதான் நம்ம இருக்கிறோம். அதுவும் பாத்தீங்கன்னா நம்ம எப்படின்னா வாடகை கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். அந்த உலகத்துல தங்குறதுக்கு கூட வாடகை கொடுத்துட்டு தான் இருக்கோம். நமக்கு சொந்தமான இடம் ஒண்ணுமே இல்லை. இப்ப முதல் முதல்ல அந்த உலகத்துக்குள்ள ஒரு சின்ன இடம் நம்ம துண்டு சொந்தமா வாங்கியிருக்கோம்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
நிறைய பேர் கேக்குறீங்க, இவ்ளோ இது யூடியூப்ல சம்பாதிக்கிறீங்க, தனியா அண்ணாவும் வேலைக்கு போறாங்க, நீங்க என்னதான் பண்றீங்க ஒண்ணு கூட.
இந்த காசெல்லாம் வச்சு என்ன பண்றீங்க? ஒரு தாலி செயின் வாங்கி போடுறது இல்ல, ஒரு ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் இல்ல. அதாவது இது கூட பாத்தீங்கன்னா கவரி
ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் கூட சொல்லல. இந்த மாதிரி நீங்க ஏன் ஒரு ஒரு ரெண்டு ஒரு பிளவுஸ் இன்னொரு டைம் போட்டா கூட எதுக்கு அதை போடுறீங்க, உங்கள்ட்ட தான் காசு அதிகமா இருக்குல்ல, வேற வாங்கி போடுங்க அப்படின்னு சொல்லி நிறைய கமெண்ட்ஸ் வரும்.
சின்ன சின்னதா சிறுக சிறுக சேர்த்து வைக்கிற கஷ்டம் என்னன்னு எங்களுக்கு தான் தெரியும். அதாவது வாயை கட்டி வயித்தை கட்டின்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல, அந்த வாயை கட்டுறது என்னன்னா நல்ல சாப்பாடு எதுவுமே சாப்பிட முடியாம அந்த மாதிரி வாயை கட்டி வயித்தை கட்டி தான்.
அந்த மாதிரிங்கிறத விட
ரொம்ப பெரிய கிராண்டாலாம் இல்ல, அது நார்மலா இருக்கிறத சாப்பிட்டுட்டு நார்மலா எவ்வளவு சேர்த்து வைக்க முடியுமோ அவ்வளவு சேர்த்து வைக்க முடியும். இதை பார்த்து கஞ்சன்னு சொன்னாலும் பரவாயில்ல, சிக்கனம்னு சொன்னாலும் பரவாயில்ல, பட் அவங்க எல்லாம் வந்து எப்படின்னா பிற்காலத்துல என்னை பத்தி கண்டிப்பா சொல்லுவாங்க, பரவாயில்ல அவன் கஞ்சனா இருந்தாலும் பண்ணிட்டான் இந்த வயசுல அப்படின்னு சொல்லிட்டு. எப்படின்னா இப்ப சாருக்கு ஒரு இருபது வயசு ஆக போகுது அப்படின்னா பரவாயில்ல இருபது வயசுல இந்த பிள்ளை எப்படி ஒரு வீடு கட்டியிருக்கு அப்படின்னு இது வரைக்கும் யாரும் பண்ணதில்லை. எனக்கு யூடியூப்ல எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் யாரும் அந்த மாதிரி பண்ணலன்னு நினைக்கிறேன் நினைக்கிறேன் ஏன்னா இது வரைக்கும் நான் பார்த்ததுல அப்படி யாரும் இல்ல. சின்ன வயசுலயே இந்த மாதிரி ஒரு இடம் வாங்கி வீடு கட்டி அந்த மாதிரி யாரும் இல்ல. ஸோ நம்ம இருக்கலாமே அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணிருக்கோம். இப்பதான் இடம் வாங்கிருக்கோம். பட் வீடு கட்டுறது
கட்டியிருப்பாங்க கட்டியிருப்பாங்க அது வந்து பரம்பரை சொத்து இந்த மாதிரி இருந்தவங்க கட்டியிருக்கலாம்.
ஆமா அந்த மாதிரி அவங்க இடத்துல வீடு கட்டுறது அந்த மாதிரிலாம் கூட இருக்கலாம். பட் சொந்தமா நம்ம கை காசு போட்டு நம்மளே வீடு கட்டுறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டமான, ரொம்ப கஷ்டமான விஷயம் தான். இப்பதான் இடம் வாங்கியிருக்கிறோம். வீடு எத்தனை வருஷம் ஆகும் தெரியல.
அதுக்கும் வந்து நம்ம
அட்லீஸ்ட் கடைசியில எப்படியோ
எங்களுக்கு என்ன மைண்ட் செட்னா லோன் வாங்கினா சிக்கிடுவோமோ அந்த ஒரு மைண்ட் செட் தான் இப்ப வரைக்கும் இருக்கு. ஆனா எப்படி இருந்தாலும் வாங்கிதான் ஆகணும், கட்டுறதுக்கு வாங்கிதான் ஆகணும். முடிஞ்ச வரைக்கும் போடும், முடிஞ்ச வரைக்கும் சேர்த்து பார்ப்போம். முடியலன்னா கண்டிப்பா லோன் தான் போடுவோம். ஆனா இப்போதைக்கு கை காசுலாம் வச்சுட்டு எப்படியோ இடத்த வாங்கிட்டோம். அதுவே எனக்கு ரொம்ப பெரிய சந்தோஷம். நீங்க இல்லைன்னா கண்டிப்பா நாங்க இந்த ஸ்டேஜுக்கு வந்திருக்கவும் முடியாது. இவ்வளவு இவ்வளவு பெரிய ஒரு இடம் இடங்கிறத நினைச்சு கூட எங்களால பாத்துக்க முடியாது.
எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்றோம். கண்டிப்பா நிறைய பேர் சொல்றது என்னன்னா வீடியோ போட வேண்டாம், வீடியோ போட்டீங்க அப்படின்னா என்ன சொல்றது, சில பேர் வந்து சொல்லுவாங்க ஏதாவது பிரச்சனை வரும், யாராவது கண்ணு பட்டுச்சுன்னா வரும்னு சொல்லி சொன்னாங்க. பட் அதை மறைக்க முடியல.
நாங்களும் யோசிச்சோம், இல்ல நாங்களும் யோசிச்சோம், சரி வீடெல்லாம் வேணாம், நம்ம ஏதாவது பெருசா பண்ணுவோம் பண்ணிக்கலாம்.
வீடியோ போட வேணாம்.
அப்பயும் வரப்போறது கண்ணுதான், இப்பயும் வரப்போறது கண்ணுதான், அதுக்கு நம்ம இப்பயே காட்டிட்டு போயிடலாம்.
அதாவது ஆஹ் அதான் ஸ்டார்டிங்ல இருந்து இப்பதான் இடம் வாங்கியிருக்கோம், இப்பதான் வீடு என்னது கிரவுண்ட் போட்டிருக்கிறோம், அடித்தளம் போட்டிருக்கிறோம், அந்த மாதிரி எல்லாம் ஒவ்வொன்றா சின்ன சின்னதா காட்டிட்டு போனா கூட பெருசா தெரிஞ்சுக்காது. எதையுமே காட்டாம கடைசியா வீடு கட்டிட்டோம்னு மொட்டையா காட்டினா பண்ணா அப்ப அடிச்சுக்கிற அடிதான் பெரிய அடியா இருக்கும். அதனால சின்ன சின்னதுல இருந்தே காட்டிட்டே போயிடலாம் சாருன்னு சொல்லி ஸ்டார்டிங்.
நாங்க எங்க லைஃப்ல நடக்கிற ஒவ்வொன்றும் நாங்க ஷேர் பண்ணணும். அதே மாதிரிதான் இதையும் சொன்னா வேணாம் அப்படின்னு சொல்லி ஷேர் பண்ணிருந்தோம்.
ம் ஆமா கண்டிப்பா ஒரு சப்போர்ட் இப்ப எல்லாமே இருக்கும்.
இப்போ நம்ம
இதுக்கப்புறம் என்னன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து வர கிளிப்பிங்ஸ் எல்லாமே நம்ம அங்க போனது, ரிஜிஸ்டர் பண்ணது, நமக்கு யாரு கொடுத்தாங்க, நமக்கு அப்புறம் அப்புறம் என்னென்ன பண்ணோம் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கு. அதை முடிச்சுட்டு லாஸ்டா உங்களுக்கு நான் இடத்தையும் காட்டிட்டு கடைசியா பத்திரம் கொடுக்கறதையும் காட்டிடுறேன்.
இப்ப ஒரே ஒரே ஒரு வார்த்தை நான் சொல்லிக்கிறோம். நிறைய பேர் வந்து எனக்கு தெரிஞ்சவங்களே பின்னாடி பேசுறீங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா என்னன்னு பாத்தீங்கன்னா நாங்க கஞ்ச பேசினாரி இவ்வளவுதான் எட்டு வராங்க, இவ்வளவுதான் பண்றாங்க அப்படின்னு நிறைய பேர் பேசுறீங்க. அது நான் யார் யாருக்கும் சொல்ல விரும்பல. நிறைய பேர் எங்களை பின்னாடி பேசுறீங்க. சோ அவங்க எல்லாம் பேசிட்டு இருக்காங்க, கஞ்சமாவே இருந்துட்டு போறோம், நாளைக்கு ஏதோ ஒண்ணு பெருசா சாதிச்சு நிற்போம் அப்படின்னு எங்களுக்கு
இல்ல இப்பெல்லாம் கஞ்சம் பண்ற அளவுக்கு நாங்க ஒண்ணும் அப்படி பண்ணல.
ஆஹ் அந்த அளவுக்கு கஞ்ச பண்ணணும்.
எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்க நீட்டா போய் ஒரு இடத்துல தங்குறதா இருந்தாலும் சரி, நல்ல ஹோட்டல் நல்லா தான் தங்குறோம், நல்ல சாப்பாடு தான் சாப்பிடுறோம். அம்மா மக்கள் நல்லா சாப்பிடணும், நல்ல ஹோட்டல் நல்லா சாப்பிடுன்னு கேட்கிறோம். இதுக்கும் மேல ஆடம்பரமா இருக்கும் தெரியல. இருக்கிறதுக்கும் இதுதான் கரெக்ட். எப்பவுமே வந்த இடத்த மறக்க கூடாது இல்ல.
அதே இடத்துல தான் இருக்கோம் இப்போ வரைக்கும்.
ஓகே, அடுத்த இடத்த காட்டலாம்.
இடத்த காமிக்கணும்.
அதாவது இந்த ஒரு இருபத்தி ஏழுல இருந்து இந்த இருபத்தி ஏழு தான் நம்மளோட இடம்.
ம் ஃபுல்லா தெரியுதாப்பா?
என்ன சார்
ஆனா பாக்குறதுக்கு சின்னது மாதிரி இருக்கு. ஆனா அது சுத்தும் போது வந்து ரொம்ப பெருசா இருக்கும்.
ரொம்ப பெருசா இருக்கு. எல்லாரும் சொல்றது இதுதான், நீங்க பெருசா பார்க்க நார்மலா தெரியும். யாரு சொன்னாலும் யாரு நம்மளோட தான் சொல்றாங்க. ஃபைனலா ஒரு வேளை பிற்காலத்துல நம்ம வீடு கட்டிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா கிரகப்பிரவேசம் வச்சு எல்லாரையுமே கூப்பிடுவோம்.
எல்லா நாங்க இந்த நான் கண்டிப்பா எல்லாத்தையும் கூப்பிடுவேன். எங்க வீட்டுல ஒரு ஃபங்க்ஷன் நடக்குதுன்னா அது எப்ப நடக்கும் தான் தெரியல. ஆனா ஒரு பெரிய ஃபங்க்ஷன் ஒண்ணு இதாதான் இருக்கும் எனக்கு தெரிஞ்சு.
மேக்சிமம் இதாதான் இருக்கும். அது இல்லைன்னா
அது இல்லைன்னா அஸ்வினுக்கு மொட்டை அடிச்சு காது குத்துற function. நீங்க வந்து நிறைய பேரு இன்ஸ்டாகிராம்ல ஸ்டோரி எல்லாம் பாத்துருக்கீங்க. இப்பதான் வந்து உங்க பாட்டி இறந்தாங்க, அதுக்குள்ள நீங்க வந்து இடம் வாங்குனீங்க, அப்படிலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்றீங்க.
இது வந்து பாட்டி இறக்குறதுக்கு முன்னாடியே நம்ம வந்து
ஆனா பாட்டி இறக்குறதுக்கு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடியே நாங்க எல்லா பத் எல்லா சர்டிபிகேட்லாம் எழுதி கொடுத்து வந்துட்டோம்.
எழுதி வச்சு அவங்க வந்து இந்த டேட்ல வாங்கன்னு சொல்லி நமக்கு எழுதி கொடுத்துட்டாங்க ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்ல.
பாட்டி நம் எங்களை விட்டு போவாங்கன்னு நாங்க எதிர்பார்க்கல. இடையில எப் எங்க- எங்களால தாங்கிக்கவும் முடியல, இப்போ வரைக்கும் எங்களால ஏத்துக்கவும் முடியல அவங்க இல்ல அப்படிங்கறது. அவங்க இருக்கிறாங்க அப்படின்னு தான் இப்போ வரைக்கும் நினைச்சிட்டு இருக்கோம். ஏதோ எங்க பாட்டியோட ஆசீர்வாதத்தினால நாங்க இதை வாங்கிட்டோம்னு நினைச்சிட்டு இதை வாங்கிட்டோம். ஏன்னா நம்ம டேட் கொடுத்தாச்சு, நம்ம இன்னைக்கு தான் கிரையம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதை வந்து நம்ம தட்டி கழிக்க முடியாது. அதனால
ஆமா, இதுக்கப்புறம் நிறைய இடம் இருக்குது, இதெல்லாம் வாங்கணும்னு ஆசைதான். கையில காசு இல்லப்பா, ஃபுல்லா சுத்தி காடாதான் இருக்குது. இன்னும் உங்களுடைய எப்படி சொல்றது, உங்களுடைய சப்போர்ட்ல இன்னும் இன்னும் நாங்க வளர்ந்துட்டே போனோம் அப்படின்னா கண்டிப்பா வாங்கலாம். ஆனா அவ்வளவு ஆசைலாம் இல்லை.
அப்படியே எங்க ஃபேமிலியே அப்படியே இங்க வந்துரும். நம்ம
அப்பதான் நல்லா அடிச்சுக்கிட்டு சண்டை போட்டு முட்டிக்கிட்டு பேசிக்கிட்டு போக முடியும்.
ஃபர்ஸ்ட் இங்க நாங்க, இங்க எங்க அம்மா அப்பா, அவங்க அவங்க அம்மா, அப்புறம் அப்படியே ரித்தி ரித்தி ஒய்ஃபு, என் தங்கச்சி தம் தங்கச்சி ஹஸ்பண்டு எல்லாம் இந்த லைன்லயே வாங்கிருந்தாங்க.
நீ ஏதாவது பேசு.
ஸோ நம்ம சாருவி அவங்க வந்துட்டு ஜிபிஎஸ் மேப் எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்காக மறுபடியும் நம்ம இடத்துக்கே வந்திருக்கிறோம், ஜிபிஎஸ் மேப் எடுத்துகிட்டு போகலான்னு சொல்லிட்டு. யாரை பார்த்தாலும்
அகிலத்திலும்
ரெட்டப்பாலத்துக்கு கையை ஊத்துருங்க வந்து எடுத்துக்கங்க.
இடம் பார்க்க வந்தா எந்த இடத்த தேடிட்டு இருக்கீங்க?
உட்காருவோம், ஏழரைய போட்டு காட்டுறோம்.
காடா இருக்கா, அதனால எங்க இருந்து அடிச்சாலும் யாருக்காவது ஒருத்தருக்கு தெரியுது.
அதான் ஒரு புதர் நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கோம்.
Yes.
ஐயா அப்படி நிப்பாட்டுங்க.
இங்கே நிப்பாட்டினா இங்கே தெரியாது. இந்த வீட்டை காட்டி இந்த வீட்டை நெக்ஸ்ட்டு
எடுத்துக்கோங்க, ஷார்ட்ஸுக்கு ஒண்ணு எடுத்துக்கோங்க. அவ்வளவுதான்.
ஃபுல்லாகவே ஸ்வீட் கொடுக்கணுங்கிறதுக்காக எல்லாருக்கும் ஸ்வீட் வாங்கிட்டு இருக்கோம்.
இருக்கிற எல்லா வேலையும் முடிச்சுட்டு கடைசியாக அம்மா டாக்குமெண்ட் எடுத்துகிட்டு கோயிலுக்கு போகணுன்னாங்க. ஸோ அம்மாவை பார்க்கறதுக்காக கோயிலுக்கு போயிட்டுருக்கோம் நானும் சாருவும்.
சாரி சிட்டு, ரொம்ப டைம் ஆயிடுச்சு.
ஆ பரவாயில்ல.
யூடியூப் யூடியூப் சேனலா யூடியூப் சேனலா ஆமாங்க சாமி. எப்போ வந்தாலும் யூடியூப் தான் சொல்லுவேன். இவங்க தான் சாமி யூடியூப்ல இருக்க.
ம் நல்லா அம்மா கிட்டேயும் காட்டி கோயிலில் ஆசீர்வாதமும் வாங்கி இட்ஸ் ரொம்ப ஹாப்பி. தலைவர் இருக்காப்புல இந்த பூ இது மட்டும் நம்மக்கிட்ட டம்முன்னு வந்து விழுந்ததுதான்.
ம் பிரசாதம்
ம்
சாப்பிட மாட்டோம், சாப்பிடுவோம்.
அந்த வேலை கட்ட முடியுதா? ம் ஓகே.
சாமி நமக்கு பூ கொடுத்துருக்காரு.
ஆமாம், ஆக்சுவலாக இந்த பூ வந்து நம்ம வைக்கும்போது அதுவாக வாண்டடாக வந்து விழுந்துச்சு அப்படின்னு சொல்லி சாமி சொன்னாப்புல. நல்லதே நடக்கும். ம் ஆ நான் வந்தாச்சு. இதுக்காக அறக்க பறக்க ஓடி வந்தோம், இருட்டாயிருச்சு. எப்படி இந்த இடம் வாங்கணும், எப்படின்னெல்லாம் சேர்த்து வச்சோம், எப்படியெல்லாம் சேர்த்து வச்சோம், எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டோம் அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பாக இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஏன்னா அது பின்னாடி வர சங்கதிகளுக்கு கண்டிப்பாக யூஸ் ஆகும். அதெல்லாம் கண்டிப்பாக சொல்கிறேன், எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.
இதுக்கு அடுத்த வீடியோல சொல்றோம்.
இடம் வாங்குவது எப் இடம் வாங்குவது எப்படி அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் நான் ஃபுல்லாகவே டீட்டெயிலாக சொல்கிறேன்.
இந்த வீடியோ
நாங்கள் எப்படி வாங்கணுங்கிறதையும் நான் சொல்கிறேன் டீட்டெயிலாக. ம் அம்மாட்ட கேட்போம்.
ரொம்ப நாள் கனவு இல்லை எனக்கு.
சொல்ல எப்படிம்மா
இந்த திருப்பூர்ல பதினேழு வருஷமா என் குழந்தைங்களை கூப்பிட்டு வந்து நான் கஷ்டப்பட்டு
நீ நாலு வருஷம் கோமால இருந்தியா என்ன? பதினேழுலாம் இல்லை, இருபத்தொன்னு ஆயிருச்சு.
இருபத்தொரு வருஷம்.
ம்
இருபத்தி ஒரு வருஷத்துல இது நான் வந்து இடம் வாங்கணும், கட்டின வீடு வந்து சரி இடம் வாங்கணும்னு ரொம்ப நாளாக கனவு.
ம்
ஆனால் இன்னைக்கு நடந்துருச்சு.
ம்
உண்மையாகவே எனக்கு கடவுளுடைய அருள் தான்.
வரல.
அவர் இல்லைன்னா எனக்கு இந்த அளவுக்கு இல்லை. உண்மையாகவே எனக்கு வாங்கும் போதே எனக்கு கண்ணு தண்ணி வந்துருச்சு.
ம்
பாடம் இந்த ஊர்லேயே இடம் வாங்குவோம் வாங்குவோம்.
வச்சுக்கோ, வாங்குறோம். இனிமேல் இதுதான் ஊர் ஆகிப்போச்சு, சொந்த ஊர் ஆகிப்போச்சு. சொந்த ஊர் விட்டு வந்து இந்த ஊரை சொந்த ஊர் ஆக்கிட்டோம்.
உண்மையாகவே ரொம்ப சந்தோஷம்.
ம்
சொந்த வீட்டை தான் பிறந்து வளர்ந்ததெல்லாம், ஆனால் அதெல்லாம் இல்லை எங்களுக்கு இப்போது.
ம்
இனிமேல் என் பையன் கட்டுறதான் சொந்த வீடு. சந்தோஷம் எனக்கு இதுதான். அடுத்தது குழந்தை, அவ்வளோதான்.
ம் ம் ஆமாம்.
அடுத்த கனவு குழந்தை.
அடுத்தது வீடு, அப்புறம் குழந்தை.
எனக்கு குழந்தை எனக்கு குழந்தை கொடுங்க, அப்புறம் நீங்கள் வீடை கட்டிக்கோங்க.
நீ சாப்பிடு, நீ சாப்பிடு சாமி, நீ சாப்பிடு, நீ சாப்பிடு சாப்பிடு. அது புரியல.
எனக்கு முதல்ல பேரம்பேத்தியை கொடுங்க, அப்புறம் மெதுவாக வீடை கட்டிக்கோங்க.
கட்டிக்கலாம், பொறுமையாக கட்டிக்கலாம்.
ம் ம் என் கனவை நிறைவேற்றுறீங்கன்னா இன்னும் ஒரு கனவு பேரம்பேத்தி, அவ்வளோதான். பொண்ணுது பார்த்தாச்சு, அடுத்தது பையன் பார்க்கணும். வேலை முடிஞ்சது எனக்கு.
ம்
நிம்மதியாக கண்ணை மூடிக்குவேன்.
நீ சாப்பிடு சாமி, நீ சாப்பிடு,
எல்லாம் சந்தோஷம்.
ஃபர்ஸ்ட் நீ வீடு தான் சொல்லியிருக்கோம், வீடு.
நீ சாப்பிடு.
வாங்கி போயிடுங்கடா போகும்போது டிஃபனு. எந்திரிக்க மாட்டேங்க வண்டி.
வீட்டுக்கு வந்து பூவெல்லாம் எடுத்து வைக்க சொன்னாலும் வச்சாச்சு.
சாமி கிட்ட வச்சு இப்போ கும்பிடணும். கடைசியாக வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு நிம்மதி. எங்கே போனாலும் வீட்டுக்கு வரணும்ல, ஸோ அந்த ஒரு நிம்மதி. அதே மாதிரி சொந்த வீடு கட்ட போகிறோங்கிறது வந்து இன்னும் ஸ்டார்ட் பண்ணல. பட் அதை நினைக்கும் போதே ஒரு சந்தோஷம் உள்ளுக்குள்ளே பயங்கரமாக இருக்குது. இது நிறைய பேருக்கு, சில பேருக்கு வந்து என்ன, இடம் தாண்டா வாங்கினேன், அதுக்கு ஏன்டா இவ்வளோ சீன் அப்படிங்கிற மாதிரி இருக்கும்.
எங்களை மாதிரி ஒரு ஆளுங்களுக்கு அது அது ரொம்ப பெரிய விஷயம்.
அது ஆமாம், அதான் எப்படின்னா நல்லா
மிடில் கிளாஸ் எல்லாத்துக்குமே தெரியும், மிடில் கிளாஸ் ஒரு இடம் வாங்குறது எவ்வளோ ஒரு கஷ்டம் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும்.
ம்
ஸோ
இந்த நடந்து போகிறவங்க எப்படி சொல்கிறதுனா, நடந்து போகிறவங்க திடீர்னு ஓடி போய் பஸ்ஸில் ஏ ரன்னிங்கில் ஏறிட்டு சொல்லுவாங்கள்ல, ரன்னிங்கில் ஏறினேன் அப்படின்னு சொல்லி ஒரு கெத்தாக சொல்லும்போது, அது ரன்னிங்கில் தானே ஏறினேன், இதெல்லாம் பெரிய விஷயமா அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்க. அவங்களுக்கு வந்து அது பெரிய விஷயமா தெரியாது. நடக்கவே முடியாமல் இருப்பாங்கள்ல, அவங்க ஓடி போய் அந்த பஸ்ஸில் ஏறதே ஒரு பெரிய கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி தான் நாங்கள்லாம் வந்து, நான் தான் சொன்னேன், எங்கள் அம்மா கூட சொன்னாங்கள்ல, இதை வந்து இருபத்தொரு வருஷம் ஆச்சு, திருப்பூருக்குள்ள வந்து இருபத்தொரு வருஷம் ஆச்சு, இது வரைக்கும் சொந்தம்னு சொல்லிக்க ஒரு வண்டி இருக்குது, அவ்வளோதான், மிச்சம் எல்லாமே வாடகை. இவ்வளோ பெரிய உலகத்தில் வாடகை கொடுத்து தான் வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம். இப்போ தான் முதல் முதல்ல சொந்தமாக ஒரு இடம்னு சொல்லி சந்தோஷப்பட்டிருக்கோம். இது
அது என்னால் இமேஜின் கூட பண்ண முடியல, நம்ம ஒரு இடம் வாங்கிட்டோமா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. நான் எங்கள் அப்பா அம்மாவும் இடையில இடம் வாங்கியிருந்தாங்க, அப்போவே எனக்கு இந்த சந்தோஷம் இருந்துச்சு. ஆனால் அந்த சந்தோஷம் கொஞ்ச நாள் கூட நினைக்கல, ஒரு ஒன்றரை வருஷம் சம்திங் அதுக்குள்ள ஒரு பிரச்சனைன்னு சொல்லி அந்த இடத்த வி வித்துட்டாங்க. ஸோ அப்போ இருந்தே ஒரு இடம் நமக்குன்னு வேணும் வேணும் வேணும்னு நினச்சிட்டே இருந்தேன். ஆனால் இவ்வளோ சீக்கிரம் நான் ஒரு இடம் வாங்குவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல.
உண்மையிலே எங்களுடைய ஹார்ட் ஒர்க்கு நாங்கள் இன்னும் போடணும். நாங்கள் இப்போ போட்டுறதெல்லாம் வந்து ஒரு ஹார்ட் ஒர்க்கே இல்லை. ஏதோ நார்மலாக நாங்கள் அப்படியே ஒர்க்கு பண்ணிவிட்டு அப்படியே இந்த யூடியூப் பார்த்துட்டு அப்படியே நார்மலாக போய்கிட்டு இருக்கோம். பட் என்னென்னா, இன்னும் பயங்கரமாக ஓடணும். பார்க்குறவங்களுக்கு உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னடா சட சடன்னு இப்படி பண்ணுறீங்க, அமைதியாக இருந்து இதெல்லாம் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் தோணும். ஆனால் எங்களுக்கு என்ன தோணுதுன்னா, ரொம்ப டைம் வேஸ்ட் பண்ணிட்டோம், ரொம்ப வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம், இன்னும் நிறைய ஓடணும். உள்ளுக்குள்ளே ஒரு எங்களை பார்த்து சில பேர் மோட்டிவ்னு சொல்லுவாங்களே, ஆனால் நீங்கள் தானே எங்களுக்கு மோட்டிவ் அந்த மாதிரிலாம் இல்லை இருக்காங்க, நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, அதனால சொல்கிறேன். மற்றபடி நான் தற்பெருமைக்காக சொல்ல, சில பேர் சொல்லியிருக்காங்க, அவங்களுக்கு சொல்கிறேன். நாங்கள் ரொம்ப சோம்பேறியாக இருக்கோம், இன்னும் நிறைய ஸ்பீடாக ஓடணும். எங்களை விட நீங்களும் நல்லா ஸ்பீடாக ஓட பழகுங்க. எப்படின்னா, யார் யாரெல்லாம் நம்மளை பேசியிருப்பாங்க உங்களுக்கு நல்லாவே தெரியும். நம்ம சொந்தக்காரங்க அந்த மாதிரி நிறையா பேர் எக்கச்சக்கமாக பேசியிருப்பாங்க. இப்போ
அது எல்லாம் வந்து நான் கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் நாங்கள் சொல்கிறோம்.
ஆமாம்,
இப்போ வந்து நமக்கு இந்த வீடியோ முடிய இதுவே டியூரேஷன் அதிகமாக இருக்கும். ஸோ நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் நாங்கள் என்னென்ன கஷ்டப்பட்டோம், எப்படி சேர்த்து வச்சோம்,
கண்டிப்பாக நாங்கள் அதே தான், நாங்கள் எவ்வளோ சந்தோஷமாக இந்த இடம் வாங்கியிருப்போமோ அதே மாதிரி எங்களுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் நீங்களும் இந்த மாதிரி சந்தோஷமாக பார்த்துருப்பீங்க. நாங்கள் இடம் வாங்கினது உங்களுக்கும் பெரிய சந்தோஷமாக இருந்திருக்கும். ஸோ என் எங்களை பார்த்து சந்தோஷப்படுற உங்களுக்கு ரொம்ப பெரிய நன்றி. மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், உங்கள் நன்றி அதில் தெரிவிங்க. மறக்காமல் கமெண்ட்லேயும் தெரிவிங்க. ஓகேவா?
உங்கள் கமெண்ட்ஸில் தான் இருக்குது. நாங்கள் பண்ணது நல்லதா கெட்டதா தப்பா ரைட்டா எல்லாமே உங்கள் கமெண்ட்ஸில் தான்.
நாங்கள் அடுத்து அடுத்து நான் அப்போ வந்து எப்படின்னா, உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோ வந்து இந்த இடம் வாங்குவது எப்படின்னு நான் ஒரு வீடியோ போடுறேன். அதை பார்த்து நாங்கள் என்னென்ன பண்ணோம், நீங்கள் என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.
நாங்கள் வந்து எல்லாத்தையும் தெரிஞ்ச மேதாதிகள் அப்படிலாம் இல்லை, ஏதோ எங் எங்களோட வயசுக்கு எங்களோட ரொம்ப எல்லாத்துக்குமே தெரியும், இங்கே பார்க்குற எல்லாத்துக்கும் தெரியும்.
நாங்கள் அதுதான் அதுதான்
எனக்கு ரொம்ப வயசு கம்மி, அவனுக்கும் வயசு கம்மி.
ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு இடம் வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறது எங்களுக்கு பெரிய விஷயம். ஒன்று அப்பா அம்மா இடமா இருக்கும், இல்லைன்னா அப்பா அம்மா தாத்தா பாட்டி வாங்கினதா இருக்கும். ஆனா நாங்க இந்த உழைச்சு சம்பாதிச்ச காசு, அது சொல்லிக்கே பெருமையா இருக்கு. ஒருத்தர்கிட்டயும் வந்து நம்ம நிக்கல, நம்ம உழைச்சு சம்பாதிச்ச காசுல வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு சந்தோஷம் எங்களுக்கு.
நான் அடுத்த வீடியோ எதுக்காக உங்களுக்கு நான் சொல்கிறேன், எப்படி வாங்கணுங்கிறத சொல்கிறேன் அப்படின்னா, எங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ்க்காக சொல்ல. நாங்கள் பண்ண தப்பெல்லாம் நீங்கள் பண்ணாதீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு இதாக இருந்திருக்கும். நாங்கள் என்னென்ன தப்பு பண்ணோங்கிறத ஃபஸ்ட்டு நான் மெயினாக சொல்லிக்கிறேன். நாங்கள் இப்படியெல்லாம் வேஸ்ட் பண்ணியிருப்போம் அப்படிங்கிறத வந்து நான் மெயினாக சொல்லிக்கிறேன். கண்டிப்பாக அடுத்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
நம்ம சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் ஆல் வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்கள் போகிற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்க நோட்டிஃபிகேஷன்ல வரும்
எப்போவுமே எங்கள் லட்சியம் உங்கள் கையில்.
உங்களுக்கு. ஒரே நிமிஷம், நாங்கள் வந்து இப்போ எல்லா எல்லாத்துக்குமே ஸ்வீட் கொடுக்க போகிறோம்.
ஆமாம், இங்கே பக்கி நம்ம house owner, company ஓனரு, பக்கத்து வீடு அவங்க தான்.
யார் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம house owner, பக்கத்து வீடு, அப்புறம் அவங்க ஓனர், எல்லாத்துக்கும் போய் இப்போ ஸ்வீட் கொடுத்துட்டு வந்து நாங்கள் என்னென்ன கஷ்டப்பட்டோம் அதெல்லாம் நாங்கள் சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் சமைச்சு சாப்பிடவே போகிறோம்.
நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறோம். ம் ஆமாம், சரி, ஓகே. எங்கள் எப்போவுமே எங்கள் லட்சியம் பாய்.
பாய் உங்களுக்கு, பாய்.